இவன் செங்கல் மாலில் தங்கையானவளாம் பராசக்தியார். நான் செல்லி நாயகி வந்து மேவினானே. இவள் செங்கல் மாலில் செங்கல் மாலில் செங்கல் மாலில் தங்கையானவளாம் பராசக்தியார். செல்லி நாயகி வந்து மேவினானே. நான் செல்லி நாயகி வந்து மேவினானே. என்னை தங்கங்கள் கவரி வாடிட, தங்கங்கள் கவரி வாடிட, இரண்டு கண்களும் ஒளிவாடிட, இரண்டு கண்களும் ஒளிவாடிட, என் தங்க மகன் வாழ்ந்திட, என் தங்க மகன் வாழ்ந்திட, செங்கல் மாலில் தங்கையானவா. அடியே பூதகணங்களா,
அம்மா தாயே ஆயா ஆயா அப்பா
என்ன தாமதம்? என்ன தாமதம்? என்ன தாமதம்? என்ன தாமதம்?
ஏன் ஓடியாடா பையா?
என்ன எங்க ஓடியா?
ஏன் பின்னாடி இருக்கிற வாடா.
இங்கதானே இருக்கிற, ஏன்டா நீ வர?
ஆளுக்கு ரெண்டு வாங்கிடா.
என்ன தாமதம்? என்ன தாமதம்?
இல்ல அப்படித்தான் விடு. நல்லா தொப்புளுக்கு மேல விடு. ஏடா 20 பேத்துல எங்கடா பிடிக்க?
20 பேரா எங்கடா டேய் மீதி?
மகனுக்கு எவ்வளோ தேர்றடி.
வேற வெள்ளாட்டுக்கு போய் 50 ரூபா குத்துறவன்.
அவன் தான்டா மணியரசு. மணியரசை உற்பணம் செய்தாள் அந்த ஆள் தான்டா.
ஏ அப்பா அம்மா, இந்த 150 பூரா சாமிக்கு குத்து, 10 20 பூச்சாரிக்கு குத்து.
யாரு பூசா? நீயா?
நான் தான்.
நீயா? தேங்காய் என்ன பண்ணுவா?
ஓ தேங்காய் பூரா கோயம்பு வைக்க எடுத்துட்டு போடுவான்.
தேங்காய் ஓஹோ.
அவன் பொண்டாட்டிய காணாட்டு வர மாட்டான்.
அடியே பூதகணங்களா,
அம்மா காஞ்சியில அம்மா காமாட்சி, அம்மா காமாட்சி, கடமதுரை அம்மா மீனாட்சி,
காமாட்சி தாயே தாயே அம்மா காஞ்சியிலே எங்க அம்மா காமாட்சி, அம்மா காமாட்சி, அம்மா காமாட்சி
காமாட்சி மூக்கு மூக்கு.
காமாட்சி மதுரையில் மீனாட்சி, காமாட்சி மதுரையில் மீனாட்சி, மதுரையில் மீனாட்சி, காசி விசாலாட்சி தாரே காசி விசாலாட்சி.
அவனுக்கு தான் கொடுத்தான். அவன் ஆசைப்படுறான். அவன்
என்ன கும்பிட வேணாம், நான் என்ன வேணாம். அடுத்த வருஷம் ஆம்பளை பிள்ளையா கும்பிடு.
என்னது?
என்னடா இன்னமாடா புள்ள பார்க்க போறாங்க?
அவங்க பேர புள்ள பிள்ளைங்க யாராவது இருப்பாங்கடா.
இப்ப அதனால தான் உங்க அம்மாவும் மாசமா இருக்குது, உன் பொண்டாட்டி மாசமா இருக்குது.
அம்மா தாயே, அம்மா தாயே சொல்லடா,
குண்டோதிரா
அம்மா தாயே,
பின்னாடி வாடா ஓயால.
அதெல்லாம் ஏன் இருக்கிற?
அம்மா தாயே, ஆதிபரா சூத்தி.
அம்மா தாயே, ஆதிபரா சக்தி.
வாய் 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 வாய்.
அம்மா ஆயா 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 சுமார் ஆயா சுமார் அடிக்காதே.
என்ன என்ன அங்க என்ன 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 என்ன?
இல்ல இல்ல,
ஏண்டா அந்த அம்மா ஹெல்ப் பண்ணி உனக்கு 20 ரூபா வாங்கி கொடுத்தது?
அடிச்சா என்னடா பண்ணுவ கமலாட்டி?
என்ன நீ அடிச்ச உனக்கு ஏத்தரத்தை நிறுத்தி விடுவேன்.
அடிச்சா என்னத்தா?
ஊதுபத்தி கற்பூரம்.
ஆஹா.
சரி, அதெல்லாம் போகட்டும். பிரம்ம சத்திரிய வைசிய சூத்திரால் என்று சொல்லும்படியான நான்கு வண்ணத்தார்களும் அமர்ந்திருக்கும்படியான லட்சுமி கடாட்சம் வருந்திய சபைக்கு
ஆமா, சபைக்கு முன்பாக
நான் தற்பார் வந்தனே.
வந்தீங்களே.
நான் யாரு?
எனக்கு தான் 200 ரூபாய் பெட்ரோல் ஆகுது.
நான் யாரு?
யாரு?
என்னுடைய விளக்கம் என்ன?
விளக்கம் என்ன சொல்லுமா?
விபரம் ஏதாகிலும்
சொல்லு சொல்லு.
நான் இலங்கை முதல் பூதகணங்களா?
அம்மா தாயே ஆதிபரா சக்தி அகிலாண்டு கோடி அம்மா சோரி போடாதம்மா.
யார் என்று விளக்கம் தெரிந்தது?
நான் புள்ள வீட்டுக்காரன்.
தண்டகாருண்ய வனத்திலே
இருமா ஆயா வருது. தாத்தா போன போட்டாராயா?
தாத்தா போடு.
இருக்கட்டும் இருக்கட்டும், சாமிக்கு சேரத்து பூரா நம்மளுக்கு தானே. இன்னும் யாருக்கிட்ட போனா என்ன? உன் நல்லா இருந்து சாமி.
பணம் கொடுத்து என்ன பத்தி அவன்.
அதை பிடிச்சி மெயின்டைன் பண்ற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். வீட்டுக்கு போறதுக்குள்ள போன் நம்பர் டெலீட் பண்ணணும்.
டேய்,
இவன் வேற வீடியோ பிடிக்கிறான். வாயா வாயா, இரு இரு, அப்பேற்பட்ட இருக்கட்டும்.
அப்பேற்பட்ட
வா வா, நானும் மந்திரம்லாம் போடுவேன். வாயா,
என்ன பண்ற? சுக்கலாம் பண்றோமா?
வாங்க வாங்க. காசு இல்ல.
இல்ல, டேய், அப்பேற்பட்ட வேதகாரண்ய வனத்திலே நான் உட்படமானவள் எப்படி?
ஆ ஆ செல்லியம்பா செல்லியம்பா.
ஏய்,
அம்மா.
என் பெயர்தான் அழகு செல்லி.
ஆ, அழகு செல்லி, பியூட்டிஃபுல் செல்லி, அழகு செல்லி.
என்னது என்னது என்ன இங்கிலீஷ்?
இங்கிலீஷ்.
கொஞ்சம் யாரு கேட்டா?
ஐயோ பாச்சா போகுது.
கொஞ்சம் யாரு கேட்டா?
ஏ தம்பி, ஏ இவன் சும்மா திறந்து வச்சுட்டு இருக்காட்டா.
எப்பேற்பட்டவள் இந்த அந்த புவனம் எல்லாம், அந்த புவனம் எல்லாம், அந்த புவனம் எல்லாம் உலகம் தன்னில் அன்புடனே அவதரித்ததே.
அழகு செல்லி.
செல்லி நாயகி, செல்லி நாயகி, அன்புடனே அவதரித்ததே.
செல்லி அம்மனுக்கு, கட்டிக்கார மகாராஜாவுக்கு.
என்ன மசிருக்கு?
டேய், கெட்டிக்கார மகாராஜா வராம வர்றான் அவன்.
உன்கிட்ட வந்தா என்னமோ ஒண்ணு அடிக்கிறது.
ஏண்டா உன் செடியை உன்கிட்ட வந்தான்டா.
உங்க அக்கா வயசு வந்துருச்சாடா?
மூடுங்கிறான். ஏய், மூடுங்கிறான்.
சரி போ.
டேய், அப்பேற்பட்ட முக்கன் படைத்த சிவபெருமானுக்கும் உமாவுக்கும் ஒருவருக்கு ஒருவர் மிகுந்த குரோதம் ஏற்பட்டு உமாவை துரத்தும் போது, உமா ஓடும் போது
ஆ ஆ ஆ உமா குடும்பத்துல சண்டை துரத்தும் போது ஆ
ஒரு காலோடு ஒரு கால் உரைய தண்டையிலே இருந்த முத்து ஏழுக்களும் சிதறி விழ, அப்பேற்பட்ட முத்திலே முதல் முத்திலே அவதரித்தவள் தான் இந்த செல்லி.
உரைய கீழே விழ முத்திலே ஆமா.
நாங்க எத்தனை பேர் பிறந்திருக்கிறோம் தெரியாதா?
எத்தனை பேரு? எத்தனை குட்டி?
டேய், நாங்க அக்காலும் தங்கையாலும், நாங்க அக்காலும் தங்கையாலும் 2 7 பேரும், 2 7 பேரும் அவளுடைய அவதரித்ததே செல்லி நாயகி, அவனுடன் அவதரித்தானே. 7 முத்துகளும் 7 கன்னிகளாக உற்பணமாகியிருக்கிறோம்.
எத்தனை பேருமா?
நாங்க அக்கா தங்கச்சி 7 பேர்.
ஏண்டா மணியரசு, இந்த அம்மா பிறந்தது எப்படி பிறந்தது?
வாவ், எப்படி சண்டை
என்னமோ அவங்க அப்பா அம்மாக்குள்ள சண்டையும் வேதாரண்ய வனத்துல ஓடிச்சோம், 7 முத்து கீழே விழுந்துதான், அதுல இவங்க பிறந்தாங்களாம்.
ஓடிச்சா விழுந்துதா, ஆஹா,
ஏண்டா அவங்க ஓடும் போது 7 விழுந்தது, இந்த அம்மா ஓடும் போது ஒரு 4 கீழே விழுந்தா கூட நம்ம எடுத்துக்கலாம்டா, ஒரு குவார்டருக்கு ஆகும்டா.
ஆமா, என்ன பணத்தையா
இது மேலேயே தான் இருப்பான், வேற வழியே கிடையாது.
சில்லற முழிக்கிறியா?
ஏய், அப்பேற்பட்ட 7 கன்னிகளிலே நான் தான் முதன் முதலாக அவதரித்த அழகு செல்லியம்மன்.
ஆ ஆ ஆ கைத்துல போட்டுக்கிற பவுனாது.
இல்ல,
ஏம்மா ஊர்ல எடுத்து வந்துட்டான்.
இந்த ஊர்ல புகழ் வாழ்ந்த அம்மன் செல்லியம்மன், திரௌபதி அம்மன்.
ஆமா ஆமா. ஆ
செல்லியம்மன் தேருக்கு தான் வந்து மழையில படுத்துருந்துருக்கு.
ஆ
அந்த அமைப்பு இன்னைக்கு வந்திருக்கிறாப்புல.
ஆ ஆமா ஆமா.
வருஷத்துல முத கொத்து இது.
இது செல்லியம்மன் பேர் வச்சு ஊர் பற்றிக்கிட்டு எரியுதுன்னு கேள்விப்பட்டேன்.
எரியாது எரியாதுடா கம்யூனிட்டி.
நான் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் மாதவ சேரி பேர் மாற்றிக்கிட்டேன்.
ஏழு நாள் நீ பத்தத்துல வந்துட்டு
அது
ஏன் மூடுறா?
கம்நாட்டி
எங்க எரிஞ்சதுன்னா, திரௌபத துயில் ஆட சொல்லி திருக்கோயில் ஒரு பக்கம் எல்ராம்பட்டில் சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அது திரௌபதி அம்மனுக்கு திருவிழான்னா செய்யலாம், ஒரு பொண்ணை அபிமானப்படுத்துறது நல்லா இருக்காதுன்னு
ஆ சும்மா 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 விளையாட்டுக்கெல்லாம் பண்ணக்கூடாது.
சொன்னேன். அதை ஏற்றுக்கலை.
ம்
ஆனால் இருந்தாலும் நடத்தணும்.
ஆ
நடத்தி நாடகம் முடியிற டைமில் துயில் உரியும் போது எள்ளு சங்காயத்தை வச்சு பற்ற வச்சுட்டு தாவாரத்தில் சுடு தண்ணி அந்த அம்மா வந்து ஆட்டம் பார்க்க தாவாரம் பிடிச்சி எரிஞ்சு போச்சு, ஊடு பிடிச்சிருச்சு.
ஆ ஆ ஆ எரியுது. ஆ
அப்புறம் சரி சொல்லிட்டீங்க, நீங்கள் இன்னும் ஒரு ராத்திரி எப்பயாவது உங்களுக்கு லீவ் இருக்கிறப்போ வந்து ஆடுங்க.
ஆடுங்கன்னாங்க.
அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு எதை எதை எப்போ செய்யணுமோ அப்போ செய்யணும் இல்லையா?
ஆ செய்யணும். ஆ
இன்னைக்கு கூட இந்த நாடகம் ஏன்னா அவங்க சப்த கன்னிகள் கும்பிட்டாங்க.
கன்னி மாதிரி போகிறவங்க பிறந்துக்கிறாங்க அங்கே.
கன்னிமார், இந்த கன்னிகள் தான் அந்த 7 கன்னிகளும்.
ம் நீங்கள் 7 பேர்.
ஆமா, அதிலே நான் தான் முதல் முதலாக அவதரித்த அழகு செல்லி.
ஆ அழகு செல்லி, அழகு செல்லி.
என்ன செல்லி? எங்க 7 பேர்த்துல நான் தான் அழகா இருப்பேனா, அதனாலே எனக்கு அழகு செல்லி என்று பெயர்.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ பேர் பேர் இரு.
என் தங்கை இருக்கிறாளே வில்லி, பூஞ்சோலை, சாமுண்டி,
ஆ ஆ பூஞ்சோலை. ஆ சாமுண்டி நல்லா இருக்குமா?
துர்க்கை அம்மன், வேம்பி அம்மன்.
ஆ வேம்பி அம்மன்.
டேய், எப்பேற்பட்டவளு தெரியுமா?
ஓ நான் எப்படி?
ஆமாண்டா, என் தங்கச்சிங்கெல்லாம் ரொம்ப துஷ்டத்தனம் உள்ளவங்க.
ஆ ஆ
செல்லி, வில்லி, பூஞ்சோலை, சாமுண்டி, தாவடி அம்மன், ஆமாம் வேம்பி அம்மன், துர்க்கை அம்மன்.
செல்லி, வில்லி, ஆ சாமுண்டி, தாவடி அம்மன், வேம்பி அம்மன். எல்லாம் யூகேஜி ப்ரீகேஜி எல்கேஜி படிக்குதா?
பாடுறா.
என்ன அது?
எல்லாம் ஸ்கூல்ல படிக்கிறா.
இப்ப படிப்பாங்க, இரு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் உனக்கு டைம்.
ஆ ஆ நான் தெரியாததான் கேட்டுட்டேன்.
இன்னைக்கு படிக்கிறதா? சரி, அதனாலே இப்பேற்பட்ட நைமிசாரண்ய வனத்திலே, வேதகாரண்ய வனத்திலே நான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ இருக்கிறீங்க.
என் தங்கைகள் எல்லாம் ஆளுக்கு ஒரு புறமாக நாங்கள் அவதாரம் எடுத்திருக்கிறோம்.
ஆமா, அலைஞ்சுக்கிட்டு கிடக்குறீங்க.
சீக்கிரமாக சென்று உற்பத்தி செய்த பரம்பொருளை பார்க்க வேண்டும்.
ஆ பார்க்க வேண்டும்.
எங்களுக்கு என்று இல்லறம் தேட வேண்டும்.
ஆஹா.
எங்களுக்கு என்று கடமை என்ன?
ஆ
எங்களுக்கு ஊர் பாதுகாப்புக்கு எங்கு தங்க வேண்டும்?
ஆ ஆ.
அதை கேட்க வேண்டும்.
தெரியல.
அதனாலே அந்த புறத்தில் இருக்கும்படியான வில்லி, பூஞ்சோலை, சாமுண்டி, ஆவடியம்மன், வேம்பியம்மன், துர்க்கை அம்மன் எல்லாத்தையும் கூட்டிட்டு வர.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஏடா வானம் ரெடியாடா? செல்லியம்மன் அழைக்க வில்லி அம்மன் தருப்பா.